This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகி பக்கோடா தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் recipe. நம்ம நார்மலா எப்பவும் கடலை மாவுல பண்ணுவோம். அதை விட ராகில பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். வாங்க இந்த ராகி பக்கோடா எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். அது கூடவே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 3 பெரிய வெங்காயம் நீல வாக்குல கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா கருவேப்பிலை பொடியா நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கையில ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், நான் இன்னைக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். பக்கோடாக்கு தண்ணி நிறைய தேவைப்படாது. ஒரு 2ல இருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு மாவுக்கு ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றினாலே போதும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து மாவை இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். கையில நீங்க உதுத்து விட்டீங்க அப்படின்னா கீழே உதிரணும், அந்த அளவுக்கு மாவை மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஆயிலும் ஹீட் ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சமா ஆயில போட்டு ஃப்ரை பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா மாவு எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க.
இப்போ ஒரு சைடு cook ஆனதுக்கப்புறமா நெக்ஸ்ட் சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா cook பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா cook ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். ஆயிலை ஃபுல்லாக வடிச்சிட்டு இதை வெளியே எடுத்துருங்க. இப்போ நமக்கு ராகி பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் recipe. எப்பவுமே கடலை மாவு வச்சு பக்கோடா பண்றதுக்கு பதிலாக நம்ம ராகில பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த recipe யை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.